நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய சினிமா பிரபலங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்வதுண்டு. என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் அப்படின்னாலே சினிமாவுக்கு ஆகாத மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சினிமா பிரபலங்கள் இறந்திருக்கவும் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் வெளியாகக்கூடிய படங்கள் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை வந்து அடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட மாதமாக இருக்குது. இதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் டிசம்பர் மாதம் வெளியாகக்கூடிய படங்களை வந்து அப்படியே பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துப்பாங்க. இது வந்து இன்னைக்கு வழக்கம் போல் சினிமாவில் வந்து நடக்குது. ஆனால் முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சினிமாவில் நடந்திருக்கு. அதாவது சிவாஜி சார் ஹீரோவாக இருந்த அந்த ஒரு டைம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே அது வந்து ஒரு ஆகாத மாதமாக தான் வந்து இருந்திருக்கு. நிறைய படங்கள் டிசம்பர் மாதத்தில் ஓடாதான். ஸோ அப்படி இருக்கும்போது சிவாஜி சாருடைய ஒரு திரைப்படம் டிசம்பர் மாதம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை வந்து அடையுது. வெற்றினா சாதாரணமான வெற்றி இல்லைங்க. அந்த வருஷத்துலேயே சிவாஜி சாருடைய அந்த ஒரு படம் தான் மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து இருக்குது. எந்த படம் அது, எந்த டிசம்பர் மாதம் அந்த ஒரு படம் வந்து வெளிவந்துச்சு அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய சினிமாவையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி வாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி சிவாஜி சார்கிட்ட போய் ஒரு இயக்குனர் கதையை போய் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கதையை சிவாஜி சார் எப்படி சூஸ் பண்ணுவார் அப்படின்னா, ஒரு கலெக்ஷன் தரக்கூடிய ஒரு கதையா, காதல் கலந்துருக்கா, நகைச்சுவை இருக்கா, சண்டை இருக்கா, சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாமே கலந்துருக்கா அப்படின்னு சொல்லலாம் வந்து அவர் வந்து பார்க்க மாட்டார். சண்டை இல்லை, சென்டிமெண்ட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நடிப்பார். அது மட்டும் இல்லாமல் காதல் இல்லை, சோகம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நடிப்பார். அதாவது கதையில் சிவாஜி சார் பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், அவருடைய கதாபாத்திரம் அவருக்கு பிடிச்சிருந்தா அதுவே வந்து போதும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் நடிக்க தொடங்கிய காலத்தில் இருந்து ஒரு வருஷத்தில் ஆறு ஏழு படங்கள்லாம் வந்து வெளியாகிட்டு இருந்தது. அதில் பதிமூணு படங்கள் வந்தது அப்படிங்கிறதுலாம் ஒரு அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அப்படி அதுலேயும் ஒரு சில திரைப்படங்கள் டிசம்பர் மாதம் வெளியாகும். நான் சொன்ன மாதிரி டிசம்பர் மாதம் அப்படின்னாலே வந்து சினிமாவுக்கு ஒரு ஆகாத மாதமா. ஆனால் டிசம்பர் மாதத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த படங்கள் வந்து திருவிழா காணும். ஸோ அப்படி ஒரு திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியான ரோஜாவின் ராஜா திரைப்படம். இந்த படத்தோட டைட்டிலை பாருங்கள். டைட்டிலே வந்து ஒரு ரொமான்டிக்காக இருக்குது. இந்த படத்தோட கதையுமே அப்படி தான் வந்து இருக்கும். அதாவது கதை என்ன அப்படின்னா, ராஜா வந்து ஒரு ஏழை கல்லூரி மாணவன். அவனுடைய பணக்கார நண்பர்கள் கோபால் ராஜாவுக்காக எதையை வந்து செய்யக்கூடியவங்க. இருவருமே வந்து ஒரே போல தான் ட்ரெஸ் போட்டு சாப்பாடை வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமாக வந்து இருப்பாங்க. கல்லூரிக்கு புதுசாக ஜானகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வந்து வராங்க. ஸோ அவங்க தான் வாணிஸ்ரீ. கல்லூரியில் வந்து ஒரு போட்டி நடக்குது. ஸோ அந்த போட்டியில் ராஜா பாடுவதை ஜானகி வந்து பார்க்குறாங்க. அதனால ராஜா மேலே ஒரு இன்ஃபாக்சுவேஷன் கிரியேட் ஆகி லவ்வாக வந்து மாறுது. இதுக்கு முன்னையே பார்த்தீங்க அப்படின்னா ஜானகிக்கும் ராஜாவுக்கும் இடையில ஒரு பழக்கம் வந்து இருந்திருக்கும். ஸோ இதனால ரெண்டு பேருமே காதலிப்பாங்க. ஆனால் ஜானகி பார்த்தீங்க அப்படின்னா கோபாலா மாதிரியே, அதாவது ராஜாவுடைய நண்பன் கோபாலா மாதிரியே ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. இந்த ஒரு குரூப்ல பாத்தீங்க அப்படின்னா தியாகு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு வந்து இருக்காரு. இவர் வந்து ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வேலையால வந்து பிரச்சனை வந்து ஆகுது. ஜானகியுடைய தந்தை ஏழையான ராஜாவை ஏற்க வந்து மறுக்கிறாரு. அதனால கோபாலுக்கு ஜானகியை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி திருமணத்தை வந்து பேசி முடிக்கிறாரு. நண்பனுக்கு நிச்சயமான ஒரு பெண்ணை தன்னுடைய காதலின்னு சொல்லி எப்படி நம்ம உரிமையை கொண்டாடுவது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து விலகி நிற்கிறாரு. இதுக்கு இடையில கடத்தல்காரன் சிங்கப்பூர் ராசாயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கூட ராஜாவுக்கு மோதல் வந்து ஏற்படுது. இதனால நினைவு வந்து போயிருது. அந்த ஒரு நினைவு திரும்ப வரும்போது கோபாலும் ஜானகியும் கணவன் மனைவியா வந்து நிக்கிறாங்க. இறுதியில பாதிக்கப்பட்ட ராசையா ராஜாவோட மறுபடியும் மோத அங்க வரக்கூடிய கோபாலையும் ஜானகியும் பார்க்க பிடிக்காம ராஜா தற்கொலை பண்றதுக்காக வந்து போறாரு. ஸோ அப்போ ஜானகி தனக்கு வந்து இன்னும் திருமணம் ஆகல, நான் இப்போ வந்து சிங்கிளா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இருவரும் வந்து இணையறாங்க. இப்போ இவ்வளவு குழப்பம் ஏற்படுறதுக்கு முக்கியமா காரணமா இருந்தது யார் அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் பாருங்க, தியாகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பன். ஸோ அவன் தான். அவனே வந்து ஜானகி எப்படிப்பட்டவங்க அப்படின்ற உண்மையை வந்து அந்த இடத்துல வந்து உடைப்பாங்க. ஸோ அப்போ இறுதியா ஜானகி கோபால் திருமணத்தை நிறுத்தி ஜானகியா ராஜாவுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு அவங்களுடைய தந்தை வந்து முடிவெடுப்பாரு. இறுதியா ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதுல ராஜா ஜானகியாக சிவாச்சாரும் வாணிஸ்ரீயும், கோபால் தியாகுவாக ஏவிஎம் ராஜனும் ஸ்ரீகாந்தும் நடிச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் இந்த ஒரு படம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கலகலப்பாக வந்து போய்கிட்டு இருக்கும். அதுக்கடுத்து சிவாஜி சாருக்கு நினைவு பறி போவது, அதுக்கப்புறம் வாணிஸ்ரீ பாட்டு பாடி சிவாஜி சாருக்கு நினைவு வந்து திரும்ப வர மாதிரி, ஸோ இப்படியாப்பட்ட காட்சிகள் இருந்தாலுமே இந்த படம் வந்து லாஸ்ட் வரைக்கும் டல் அடிக்காமல் ரொம்பவே வந்து சூப்பராக வந்து போகும். ஒரு பிக்கஸ்ட் ஃபீல் குட் மூவி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு படத்தை வந்து திரும்பவும் போய் பாருங்க. இப்படிப்பட்ட படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தை நீங்கள் எத்தனை டைம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.